ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம TET exam and SGT எக்ஸாம்க்கான preparation பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூன்றாம் வகுப்பு அறிவியல் பருவம் 3 ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். முக்கியமான ஒன்வர்டு எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். நம்மளோட சேனலில் இருந்து பிளேலிஸ்ட்டில் வந்து Tamil first standard to 10th standard முடிச்சிட்டோம். அதை சேவ் பண்ணியிருக்கிறோம், அதையும் பார்த்து படிச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சோசியல் science ஃபுல்லாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்க போகிறது வந்து மூன்றாம் வகுப்பு அறிவியல் பருவம் 3லேருந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5 வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இரண்டாவது கொஸ்டின், நமது சுற்றுச்சூழல் முக்கிய டேஸ் காரணிகளால் ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு காரணிகளால் ஆனதாக காணப்படுது. நம்மளோட சுற்றுச்சூழல் அப்படின்னு பார்த்தோம்னா உயிர் காரணிகள், உயிரற்ற காரணிகள் அப்படிங்கிற இது இரண்டை தான் அடிப்படையாக வச்சு செயல்படுது. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், உயிர் காரணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பறவைகள், விலங்குகள், தாவரங்கள், மனிதர்கள் இவையெல்லாம் சேர்ந்தது தான் உயிர் காரணிகளாக காணப்படுது. அடுத்து உயிரற்ற காரணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா காற்று, மண், நீர், சூரிய ஒளி, வெப்பநிலை இது எல்லாமே உயிரற்ற காரணிகளாக காணப்படுது ஒரு எடுத்துக்காட்டாக. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், டேஸ் என்பது ஒரு செல் உயிரி. அமீபாவிற்கு தன் வடிவத்தை மாற்றிக்கொள்ளும் தன்மை உண்டு. இது 1755ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது அமீபா அப்படிங்கிறது வந்து ஒரு செல் உயிரியாக காணப்படுது. இந்த அமீபா வந்து தன்னோட வடிவத்தை வந்து மாற்றிக்கொள்ளும் தன்மையுடையதாக இருக்குது அப்படின்னு சொல்லி 1755 வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஆறாவது கொஸ்டின், உயிர் காரணிகளுக்கும் அவற்றின் சுற்றுச்சூழலுக்கும் இடையேயான தொடர்பு பற்றி கற்கும் அறிவியலின் ஒரு பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா சூழலியல் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டதாங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின், தமக்கு தேவையான உணவை தாமே தயாரிக்க முடியாமல் பிற உயிரினங்களை சார்ந்து வாழும் சில தாவரங்கள் உள்ளன. அவை எதுன்னு பார்த்தோம்னா, அதாவது இதை வந்து ஒட்டுண்ணி தாவரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா கஸ்குட்டா அப்படிங்கிற ஒரு தாவரம் வந்து எடுத்துக்காட்டாக வந்து குறிப்பிட்றாங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், இந்த ரெண்டுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. வன மகோத்சவம் அப்படின்னு பார்த்தோம்னா காடுகளின் விழா என்ற வன மகோத்சவம் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இது மரம் நடுவதோட அவசியத்தை வந்து மக்களுக்கு வந்து உணர்த்தும் விழாவாக காணப்படுது. 1950 முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை முதல் வாரம் வந்து இந்த வன மகோத்சவம் அப்படிங்கிற விழா வந்து கொண்டாடப்படுகிறது. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், நமது சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் சில முக்கிய இயக்கங்களும் சட்டங்களும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒன்பதுல கேட்க வாய்ப்பு இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. சிப்கோ இயக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா 1970, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா 1986, தேசிய பசுமை தீர்ப்பாயம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா 2010, அடுத்து அபிகோ இயக்கம் பார்த்தோம்னா 1983. அடுத்து பத்தாவது கொஸ்டின், வாழிடம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வாழிடம் அப்படின்னா இரண்டு வகையாக ஃபர்ஸ்ட் பிரிக்கிறாங்க. இந்த வாழிடம் அப்படிங்கிறது வந்து நில வாழிடம், நீர் வாழிடம் அப்படின்னு சொல்லி இரண்டு பிரிவுகளாக வருது. நில வாழிடம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு கீழே இரண்டு பிரிவுகள் வருது, சமவெளி மற்றும் காடு அப்படிங்கிற பிரிவுகள் வருது. அடுத்து நீர் வாழிடம் அப்படின்னு பார்த்தோம்னா நன்னீர் வாழிடம், உவர் நீர் வாழிடம் அப்படின்னு சொல்லி இரண்டு பிரிவுகள் வந்து காணப்படுது.
அடுத்து 11வது கொஸ்டின், டேஸ் மட்டும் உணவாக உண்ணும் விலங்குகள் தாவர உண்ணிகள். அதாவது தாவர உண்ணிகள், ஊன் உண்ணிகள், அனைத்து உண்ணிகள் அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவுகளாக வந்து பிரிப்பாங்க. இப்போ வந்து தாவரங்கள், அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா தாவரங்களை மட்டுமே உண்ணும் விலங்குகள் வந்துட்டு தாவர உண்ணிகள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் வரும். அதுக்கப்புறம் இறைச்சியை மட்டும் உணவாக உண்ணும் விலங்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா அதை ஊன் உண்ணிகள் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. தாவரத்தையும் மாமிசத்தையும் உணவாக உண்ணும் விலங்குகள் வந்து அனைத்துண்ணிகள் அப்படிங்கிறதுல வந்து இடம்பெறும். அடுத்து 14வது கொஸ்டின், நன்கு வளர்ந்த ஒரு யானை ஒரு நாளைக்கு சராசரியாக டேஸ் எடையளவு உணவினை உண்ணும் சொல்லி கேட்காங்க. அது வந்து எவ்வளோ அந்த உணவை வந்து உண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா 136 கிலோகிராம் எடையளவு உணவினை வந்து உண்ணும் அளவாக காணப்படுதுன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து 15வது கொஸ்டின், உணவு சங்கிலிகள். அதாவது உணவு சங்கிலி அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சாதான், இருந்தாலும் ஷார்ட்டாக ஒரு ரெண்டு இது மட்டும் கொடுத்துருக்குறேன். இலைகளை வந்து என்ன செய்யுது அப்படின்னா வெட்டுக்கிளி சாப்பிடுது, வெட்டுக்கிளியை வந்து கோழி சாப்பிடுது, கோழியை வந்து பருந்து சாப்பிடுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து புல் அப்படின்னு பார்த்தோம்னா புல்லை வந்து வெட்டுக்கிளி சாப்பிடுது, வெட்டுக்கிளியை எலி சாப்பிடுது, ஆந்தை சாப்பிடுது எலியை அப்படின்னு சொல்லி அந்த உணவு சங்கிலி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து ஷார்ட்டாக சும்மா ஒரு ரெண்டு இது மட்டும் கொடுத்துருக்குறேன். அடுத்து 16வது கொஸ்டின், காற்றின் வேகத்தை அளக்க டேஸ் என்ற கருவி பயன்படுத்தப்படுகிறது. அனிமோமீட்டர். காற்றோட வேகத்தை அளக்க பயன்படும் கருவின்னு பார்த்தோம்னா அனிமோமீட்டர். அடுத்து 17வது கொஸ்டின், இதமாகவும் மிதமாகவும் வீசும் காற்று டேஸ் எனப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா தென்றல் காற்று. காற்றிலே நிறைய வகைகள் இருக்குது. இதமாகவும் மிதமாகவும் வீசும் காற்றை வந்து தென்றல் காற்றுன்னு சொல்லி அழைப்போம். அடுத்து வந்து பகல் பொழுதில் கடலிலிருந்து நிலத்தை நோக்கி வீசும் காற்றுக்கு வந்து கடற்காற்று அப்படிங்கிற பெயர் வந்து அழைக்கப்படுது. அடுத்து 19வது கொஸ்டின், இரவு பொழுதில் நிலத்திலிருந்து கடலை நோக்கி வீசும் காற்று அப்படின்னு பார்த்தோம்னா நிலக்காற்று அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. வேகமாக வீசக்கூடிய பலத்த காற்றுக்கு வந்து புயல் காற்று அப்படின்ற பெயர் வந்து கொடுத்துருக்குறாங்க. மிகவும் வேகமாக வீசக்கூடிய பலத்த காற்றுக்கு வந்து சூறாவளி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. காற்றுக்கு வந்து எடை உண்டு. 22வது கொஸ்டின், காற்றுக்கு எடை உண்டு. 23வது கொஸ்டின், பொருட்கள் எரிய டேஸ் தேவை, காற்று தேவை. காற்றை உள்ளிழுக்கும் செயல் டேஸ் எனப்படும், உட்சுவாசம். அடுத்து நாம் சுவாசிக்க உதவும் உறுப்பு நுரையீரல். 26வது கொஸ்டின், காற்றை உள்ளிழுக்கும் போது மார்பு பகுதி அப்படிங்கிறது வந்து விரிவடையும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து நம்ம மூன்றாம் வகுப்பு அறிவியலிருந்து term 3 முடிச்சிருக்கிறோம். Term 1, term 2, term 3 ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டை சேவ் பண்ணியிருக்கோம், அதையும் பார்த்து படிச்சுக்கோங்க. தமிழ் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். First standard to 10th standard வரை முடிச்சிருக்கோம். science அண்ட் சோசியல் வந்துட்டு பாதி பார்த்துருக்கோம். அதாவது 7th standard வரை போய்கிட்டு இருக்கு சோசியல், அதையுமே பார்த்து படிச்சுக்கோங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.